முருகாசரணம். கார்த்திகேயா என்று அழைத்திட்ட நொடியே கவலைகள் யாவும் ஆகிடும் பொடியே. கார்த்திகேயா என்று அழைத்திட்ட நொடியே கவலைகள் யாவும் ஆகிடும் பொடியே. மூர்த்தி உன் தலத்தில் முழங்கும் முரசு, மூர்த்தி உன் தலத்தில் முழங்கும் முரசு, முருகா உன்னால் சாய்ந்திடும் கொடுங்கோலரசு, முருகா உன்னால் சாய்ந்திடும் கொடுங்கோலரசு. கார்த்திகேயா என்று அழைத்திட்ட நொடியே கவலைகள் யாவும் ஆகிடும் பொடியே. மூர்த்தியுன் தலத்தில் முழங்கும் முரசு, முருகா உன்னால் சாய்ந்திடும் கொடுங்கோலரசு, முருகா உன்னால் சாய்ந்திடும் கொடுங்கோலரசு. கார்த்திகேயா என்று அழைத்திட்ட நொடியே கவலைகள் யாவும் ஆகிடும் பொடியே. நேர்த்திக்கடன் உனக்கு செலுத்திடுவோமே, எங்கள் நெஞ்சை உன்மறையால் வெளுத்திடுவோமே. நேர்த்திக்கடன் உனக்கு செலுத்திடுவோமே, எங்கள் நெஞ்சை உன் மறையால் வெளுத்திடுவோமே. கீர்த்தனை பாடி உன்னை கவர்ந்திழுத்திடுவோமே, கீர்த்தனை பாடி உன்னை கவர்ந்திழுத்திடுவோமே. கிருஷ்ணன் மருகா உன்னால் வஞ்சத்தை கொளுத்திடுவோமே, கிருஷ்ணன் மருகா உன்னால் வஞ்சத்தை கொளுத்திடுவோமே. நேர்த்திக்கடன் உனக்கு செலுத்திடுவோமே, எங்கள் நெஞ்சை உன் மறையால் வெளுத்திடுவோமே. கீர்த்தனை பாடி உன்னை கவர்ந்து இழுத்திடுவோமே, கிருஷ்ணன் மருகா உன்னால் வஞ்சத்தை கொளுத்திடுவோமே. கார்த்திகேயா என்று அழைத்திட்ட நொடியே கவலைகள் யாவும் ஆகிடும் பொடியே. மூர்த்தி உன் தலத்தில் முழங்கும் முரசு, முருகன் உன்னால் சாய்ந்திடும் கொடுங்கோலரசு. கார்த்திகேயா என்று அழைத்திட்ட நொடியே கவலைகள் யாவும் ஆகிடும் பொடியே. தீர்த்த குடம் தூக்கி வந்துனை நீராட்டிடுவோம், தீர்த்த குடம் தூக்கி வந்துனை நீராட்டிடுவோம். திருத்தணிகையா உனக்கு அமுதூட்டிடுவோம், திருத்தணிகையா உனக்கு அமுதூட்டிடுவோம். சேர்ந்திடணும் செல்வம் என வரம் கேட்டிடுவோம், சேர்ந்திடணும் செல்வம் என வரம் கேட்டிடுவோம். உனக்கு செம்பவள பொன்மகுடம் தனை சூட்டிடுவோம். உனக்கு செம்பவள பொன்மகுடம் தனை சூட்டிடுவோம். தீர்த்த குடம் தூக்கி வந்துனை நீராட்டிடுவோம். திருத்தணிகையா உனக்கு அமுதிட்டிடுவோம். தீர்த்த குடம் தூக்கி வந்துனை நீராட்டிடுவோம். திருத்தணிகையா உனக்கு அமுதூட்டிடுவோம். சேர்ந்திடணும் செல்வம் என வரம் கேட்டிடுவோம். செம்பவள பொன்மகுடம் தனை சூட்டிடுவோம். செம்பவள பொன்மகுடம் தனை சூட்டிடுவோம். கார்த்திகேயா என்று அழைத்திட்ட நொடியே கவலைகள் யாவும் ஆகிடும் பொடியே. மூர்த்தியுன் தலத்தில் முழங்கும் முரசு முருகன் உன்னால் சாய்ந்திடும் கொடுங்கோல் அரசு. தீர்த்திடு எம் துயரை தொண்டு செய்வோம் உனக்கு. திருவருளை பொழிந்திடுவாய் அடியர் எமக்கு. தீர்த்திடு எம் துயரை தொண்டு செய்வோம் உனக்கு. திருவருளை பொழிந்திடுவாய் அடியர் எமக்கு. கீர்த்தியுடன் கீர்த்தியினை கனிவுடன் எங்களுக்கு பெருக்கு. மேன்மை கிடைக்க நீயும் எங்களை முன்னிருந்து இயக்கு. மேன்மை கிடைக்க நீயும் எங்களை முன்னிருந்து இயக்கு. கார்த்திகேயா என்று அழைத்திட்ட நொடியே கவலைகள் யாவும் ஆகிடும் பொடியே. மூர்த்தி உன் தலத்தில் முழங்கும் முரசு முருகா உன்னால் சாய்ந்திடும் கொடுங்கோல் அரசு. கார்த்திகேயா என்று அழைத்திட்ட நொடியே கவலைகள் யாவும் ஆகிடும் பொடியே. கவலைகள் யாவும் ஆகிடும்.